வணக்கம் மக்களே, நான் உங்க car Factory Balamurugan பேசுகிறேன். ஸோ இன்னைக்கு நாம பார்க்க வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா Dharmapuri தான் வந்திருக்கோம். ஸோ தருமபுரியில் நிறைய பேர் வீடியோ போட சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க, Dharmapuri தான் வந்திருக்கோம். இந்த வீடியோவில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai Creta தான் பார்க்க போகிறோம். ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி, சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர், வெறும் 60,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. 2021 மாடல். ஸோ Hyundai Creta பொறுத்த வரைக்கும் என்னன்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட் செல்லிங் வெஹிக்கிள் இன் இந்தியாங்க. ஸோ இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா அதிகமாக சேல் ஆகிற ஒரு SUV type வண்டி இது மட்டும்தான். 2024ல நம்பர் 1 பிடிச்சது இந்த வண்டி தாங்க. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஷோரூம் கண்டிஷனில் இருக்கு, அதான் மெயின். வண்டியை பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. Single owner, showroom service record, வெறும் 60,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. Hyundai Creta SXங்க, diesel வண்டி. ஒரு 15லேருந்து 17 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் புது வண்டி வாங்குறத விட உங்களுக்கு ஒரு 7 லட்சம் 8 லட்சம் கம்மியாக கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதியும் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் SX உங்கள் டாப் அண்ட் மாடல் வந்துருங்க. AC, power steering, power window, central lock with remote key, air bag, ABS brake, reverse camera, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சன்ரூஃபு, மூன் ரூஃபு, பேனரோமிக் எல்லாமே வந்துடும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு A to Z எல்லா ஆப்ஷனுமே இருக்கும். இந்த வண்டியில் இல்லாத ஆப்ஷன் அப்படின்னு ஒன்று கிடையவே கிடையாது. எல்லா ஆப்ஷனுமே வருங்க. எல்லா ஆப்ஷனும் வர்ற ஒரே வண்டி இந்த வண்டி தான். தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம தருமபுரி ஜெய மோட்டார்ஸில் இருக்குது. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டீங்கன்னா மற்ற டீட்டெயில் எல்லாமே சொல்லுவாங்க. இவங்க சண்டே அவைலபிள் தான். ஸோ எல்லா நாளும் பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் 7 மணிக்குள்ள எப்போ கால் பண்ணாலும் எடுப்பாங்க. ஸோ வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம், எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். உங்களுக்கு பேனட் ஓப்பன் பண்ணி இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடியோட கடைசியில் வண்டியோட ரேட் என்ன, வண்டிக்கு நீங்கள் எவ்வளோ கட்டணும், எல்லா டீட்டெயிலும் கம்ப்ளீட்டாக சொல்லியிருக்கோம். ஸோ வீடியோ கடைசி வரை பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பண்ணி தட்டி விட்டுருங்க. வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். வண்டி பாருங்க, சும்மா தக தகன்னு இருக்குங்க. ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி, சிங்கிள் ஓனர் தான். அதனால வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேற லெவலில் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வெறும் 60,000 கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு. TN 23. அந்த கிரில்லாம் பாருங்களேன். ஸோ இந்த கிரில் பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு வண்டி கண்டிஷன் எப்படி இருக்குன்னா. ஒரு சிங்கிள் ஓனர் வண்டிக்கான எல்லா குவாலிஃபிகேஷனும் இருக்குங்க. அவ்வளோ சூப்பரான வண்டி. எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் வேற லெவலுங்க. Black and white colour, exterior அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ டயர்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிராண்ட் நியூ கண்டிஷனு.
ஃப்ரண்ட் டயர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிராண்ட் நியூ கண்டிஷனுங்க. ஒரு 35,000 கிலோமீட்டர் ஓட்டலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கம்பெனி அலாய் வீல் போட்டிருக்காங்க. ஸோ எக்ஸ்டீரியர் வேறு லெவலில் இருக்குங்க. ஒரு 5 ஸ்டார் ரேட்டிங் கொடுக்கலாம். அந்த அளவு ஒரு சூப்பரான exterior, Black and white. Interior பார்க்கலாம். எப்பா என்ன மாதிரி ஒரு இன்டீரியர் பாருங்க. ஒரு BMW ஒரு ஆடி, ஸோ அந்த ரேஞ்சுக்கு போகலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 ஸ்பீட் மேனுவல் கியர் பாக்ஸ் வந்துடும். ஆண்ட்ராய்டு இம்பிள்ட் ஆண்ட்ராய்டு செட்டு வந்துடும். ஏர் பேக் பாருங்கள். ஸோ வண்டி டேஷ்போர்டு பாருங்கள். ஐயோ சூப்பர் டேஷ்போர்டுங்க, வேறு லெவலில் இருக்குது டேஷ்போர்டு. சீட் கவர் அதை விட சூப்பராக இருக்குது. வேறு லெவல் இன்டீரியர் என்ன கேட்டிங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேனரோமிக் சன்ரூஃப் வந்துடும். என்ன மாதிரியான ஒரு இன்டீரியர் பாருங்கள், செம்மையான இன்டீரியருங்க. ஸோ பேக் டயருமே உங்களுக்கு பிராண்ட் நியூ புதுசு தான். இதுவுமே உங்களுக்கு அலாய் வீல் வந்துடும். டீசல் வண்டி ஒரு 15லேருந்து 17 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ கிரெட்டா அப்படிங்கிற போது அந்த லக்ஸூரியஸுக்கு குறைச்சலே இருக்காதுங்க. வேற லெவலில் இருக்கும். எப்பா என்ன மாதிரி ஒரு வண்டி பாருங்களேன். இன்டீரியர்லாம் வேற லெவலுங்க, சான்ஸே இல்லை. நீங்கள் வந்து வண்டியை பார்த்தீங்கன்னா கையோடு எடுத்துகிட்டு போயிடுவீங்க. அந்த அளவு ஒரு குவாலிட்டியான வண்டி. ஸோ எக்ஸ்டீரியர் அவ்வளோ சூப்பராக இருக்குது, இன்டீரியர் அதை விட சூப்பராக இருக்குது. Hyundai Creta SX TN 23. So பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவர்ஸ் கேமரா வந்துடும். சும்மா டச் பண்ணோடனே பூட் ஓப்பன் ஆகுதுங்க. ஸோ பூட் ஸ்பேஸ் பாருங்கள், ஏகப்பட்ட ஸ்பேஸு. SUV டைப்னாலே உங்களுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்கும். ஸோ ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா அன்யூஸ்டு ஸ்டெப்னிங்க, இன்னும் தொடக்கூட இல்லை ஸ்டெப்னியை. ஸோ ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி நல்லா இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். இந்த வண்டிக்குமே தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ எக்ஸ்டீரியர் இன்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்குது. அருமையான வண்டிங்க, வேறு லெவலில் இருக்குது. 4 டயருமே பிராண்ட் நியூ கண்டிஷனு. ஸோ இந்தியாவிலே அதிகமாக சேல் ஆகிற வண்டிங்க இந்த வண்டி. மோஸ்ட் செல்லிங் வெஹிக்கிள், அதாவது எஸ்யூவிலே பார்த்தீங்கன்னா மோஸ்ட் செல்லிங் வெஹிக்கிள் தான். ரியர் ஏசி பாருங்க. ஸோ டிரைவர் கேபின் பார்க்கலாம். ஸோ 4 விண்டோ உங்களுக்கு பவர் விண்டோ வந்துடும். பட்டன் ஸ்டார்ட்டோட இருக்குது. வண்டி பாருங்கள் என்னமா இருக்குன்னு. சேஃப்டிக்கு உங்களுக்கு ஏர் பேக் எல்லாமே வந்துடும். இம்பிள்ட் ஆண்ட்ராய்டு செட்டு, ஸோ எல்லாமே இருக்குது உங்களுக்கு. ஸ்டேரிங்லேயே பார்த்தீங்கன்னா மல்டிபிள் ஆக்ஷன் வந்துடும். எல்லாமே இருக்குங்க. வேறு லெவல் வண்டி. வண்டியை உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். சார் வண்டியை உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ண சார் வண்டியோட கீ கொடுங்க. ஸோ வண்டியோட ரிமோட் கீ பாருங்கள். ஸ்டார்ட் பண்ணலாம். வண்டி பட்டன் ஸ்டார்ட் உங்களுக்கு.
வண்டி ஸ்டார்ட் ஆயிருச்சு. சுத்தமாக நாய்ஸே கிடையாது. 60,472 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஸ்பீடோமீட்டர்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. என்ன மாதிரி வண்டி பாருங்கள். ஸோ இப்போ உங்களுக்கு பூட் ஓப்பன் பண்ணி இது சரி, இப்போ உங்களுக்கு நான் பேனட் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அதே மாதிரி சன்ரூஃப் ஆன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். சார் சன்ரூஃப் கொஞ்சம் ஆன் பண்ணுங்கள். வாங்க நம்ம முதல்ல சன்ரூஃப் பார்த்துடலாம். என்ன மாதிரி ஒரு சன்ரூஃப் பாருங்கள். ஆன் பண்ணுங்க சார். ஸோ பேனரோமிக் சன்ரூஃப் உங்களுக்கு ஃபுல் கம்ப்ளீட் வருங்க. சன்ரூஃப் மூணு ரூஃப் எல்லாமே வந்துடும். ஸோ என்னமா இருக்குது பாருங்கள் சன்ரூஃபு, வேறு லெவல் சன்ரூஃபு. ஸோ வாங்க உங்களுக்கு நான் பேனட் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ பேனட் கொஞ்சம் ஓப்பன் பண்ணிடுங்க. இந்த வண்டியோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15,50,000 சொல்கிறாங்க. ஸோ புது வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 லட்சம் 25 லட்சம் வருது. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15,50,000 தான். இந்த வண்டிக்குமே தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. உங்கள் சிபில் பக்காவாக இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு 14 லட்சம் வரைக்கும் லோன் வசதியை பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. Single owner, showroom service record, full option, panoramic சன்ரூஃபோட வந்துடும். நல்ல வண்டிங்க. ஸோ நேரில் வந்து பாருங்க. 15,50,000 நெகோசியபிள் ப்ரைஸ் தான். அதை ஓப்பன் பண்ணுங்க. ஓகே சார், க்ளோஸ் பண்ணிடுங்க. ம் ஓகே.